ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கான முக்கிய பதிவு அப்படின்னு இதை சொல்லலாம். ஏன்னா இல்லத்தரசிகள் பணம் இல்லை அப்படின்னு இருக்கக்கூடாது. எல்லார் வீட்டிலும் வீண் விரயமாகாம பணம் சேர்ந்துகிட்டே இருக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவு. பணத்தை நம்ம என்னதான் சேமித்து வைத்தாலும் ஏதாவது ஒரு செலவு வந்து அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ற மாதிரியான ஒரு நிலைமைக்கு நாம தள்ளப்பட்டுடுறோம். அப்படிப்பட்ட நிலைமை வராம இருக்கிறதுக்கும் வீண் விரயம் ஆகாமல் இருக்கிறதுக்கும் பணம் சேர்றதுக்குமான பதிவு தான் இது அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு இவ்வளோ ரூபாய் நோட்டுகள் தேவையா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இது நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் வச்சிருக்கேன். இந்த நோட்டுகளில் ஏதாவது ஒரு 100 ரூபாயோ இல்லை 500 ரூபாயோ 200 ரூபாயோ எந்த பணம் உங்க கையில இருக்கோ உடனடியாக அதை எடுத்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசி பானைக்குள் இந்த ஒரு பொருளை நாம் மறைத்து வைத்தால் நமக்கு பணம் சேரும். அந்த பதிவு தான் இது. அரிசி பானைக்குள்ள இந்த பணத்தை வச்சா நமக்கு பணம் சேருமா, எப்படி சேரும் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். அரிசிக்குள்ள இந்த பணத்தை நாம ஒளிச்சு வைக்கிறதால நமக்கு பணம் சேருமா அப்படின்ற யோசனை உங்க எல்லாருக்கும் வரும். அதை முறைப்படி நான் எப்படி வைக்கிறது, அதனால எப்படி நமக்கு பணம் சேரும், அதெல்லாமே நான் உங்களுக்கு இப்போ செஞ்சு காமிக்கிறேன். எல்லாருமே கஷ்டப்பட்டு உழைக்கிறது எதுக்காக? நல்லா சம்பாதிச்சு வாழ்நாளில் நல்ல 4 பேர் மதிக்கிற மாதிரியான ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறதுக்கு தான் இவ்வளோ கடினமான உழைப்புகள், இவ்வளோ சம்பாத்தியங்கள். என்னதான் நம்ம கடினமாக உழைச்சாலும் சில சமயங்கள்ல வீண் விரயம் ஆயிடுது. பணம் சேர்ப்பதற்காக, பணம் பெருகிறதுக்காக நாம பல முயற்சிகளை தொடர்ந்து செஞ்சிட்டு இருப்போம். பல பரிகாரங்கள் செய்வோம். ஒரு சில பரிகாரங்கள் ஒரு சில பேருக்கு உதவிகரமா இருக்கும், ஒரு சில பரிகாரங்கள் உதவி புரியாது. அப்ப நம்ம கஷ்டப்படுவோம். நம்ம இவ்வளவுதான் பரிகாரம் செய்யறோம், என்னதான் பரிகாரம் செய்தாலும் நமக்கு பணம் சேர மாட்டேங்குது அப்படின்னு ரொம்ப வருத்தத்துல இருப்போம். அப்படிப்பட்டவங்களுக்காக தான் இந்த பதிவு அப்படின்னே சொல்லலாம். பணம் இன்றைய காலகட்டத்துல பல பிரச்சனைகளை தீர்க்கும் சாவியாவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எல்லோருக்கும் வாழ்க்கையில விரும்பினது கிடைக்கணும், நினைச்சது நடக்கணும், நம்மளோட லட்சியத்தை அடையணும், நம்மளோட குறிக்கோளை நோக்கி நம்ம சென்று கொண்டிருப்போம், அதை அடையணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் பண தேவை அப்படின்றது அத்தியாவசியமான ஒரு தேவையாகவே இருக்கு. அத்தியாவசியம் அப்படின்னு சொல்லும் பொழுது அத்தியாவசியமான பொருட்களை வாங்கறதுக்கும் ஆடம்பரமான பொருட்களை வாங்கறதுக்கும் பணம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு வஸ்துவா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். சரி, பணத்தை பத்தி நம்ம நிறைய பேசிட்டோம். அப்படிப்பட்ட பணத்தை இல்லத்தரசிகள் எளிமையாக எப்படி சேமிக்கலாம், எதை செஞ்சா நமக்கு பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும்ன்றது தான் இந்த பதிவுன்னு சொல்லியிருக்கேன். இதற்கு நமக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டை மட்டும் நம்ம எடுத்துப்போம், மற்றதெல்லாம் வேண்டாம்.
இதற்கு நமக்கு தேவை ஒரே ஒரு 500 ரூபாய் நோட்டு தான். 100 ரூபாய் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை 200 ரூபாய் இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி ஒரு சிகப்பு நிற துணியை எடுத்துக்கோங்க. இந்த சிகப்பு நிற துணின்றது செவ்வாய்க்காரகன்னு சொல்லலாம். சிகப்பை வந்து குறிக்குது. சிவப்பு நிறம் வந்து பண ஈர்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை கொண்டது. பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னா நீங்கள் சிகப்பு கலரில் உங்களோட மணி பர்ஸையோ இல்லை ஹேண்ட் பேக்கையோ சிவப்பு நிறத்தில் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு பணம் சேரும். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா டிப்ஸாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி நகை சேரணும் அப்படின்னாலும் உங்களுடைய நகை பெட்டி சிகப்பு கலர் வெல்வெட்டினால் ஆன துணி விரிக்கப்பட்ட ஒரு பெட்டியில், மரப்பெட்டியில் நீங்கள் நகைகளை வைத்தாலோ இல்லை பணத்தை சேர்த்து வைத்தாலோ அதில் பச்சை கற்பூரம் ஏலக்காயை இட்டு சேர்த்து வைத்தாலும் உங்களுக்கு பணம் நகைகள் அதிகமாக சேரும். சிகப்பை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்க. பண ஈர்ப்புக்கான ஒரு ரகசிய முறைன்னே சொல்லலாம். இப்போ நான் இந்த சிகப்பு நிற துணியை எடுத்திருக்கேன். இந்த துணியில் இந்த 500 ரூபாய் நோட்டை வந்து நல்லா இப்படி மடக்கி இப்போ நம்ம இந்த பணத்தை வச்சுட்டு இதை நல்லா க்ளோஸ் பண்ணிப்போம். இந்த மாதிரி நம்ம வந்து இந்த சிகப்பு நிற துணியை தயார் பண்ணிட்டோம். இதுக்குள்ளே நம்ம 500 ரூபாய் பணம் வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் இதை எங்கே வைக்கணும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நாம் தயார் பண்ணி வச்சிருக்கிற இந்த சிகப்பு துணியில தான் பணம் வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து இந்த பச்சரிசிக்குள்ளே தான் யாருக்கும் தெரியாமல் மறைச்சி வைக்க போகிறோம். இது வந்து யார் கண்களுக்கும் புலப்படக்கூடாது. அது ஏங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி எதுக்கு அரிசி பானையை நான் தேர்வு பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசி அப்படிங்கிறது சந்திர பகவானுடைய தானியம். நெல் எப்படி சந்திரனுடைய தானியமோ அதே மாதிரி அரிசியும் சந்திர பகவானுடைய தானியம். இந்த தானியத்தை ஜாதகத்துல சந்திரன் தன்னுடைய சொந்த ஜாதகத்துல சந்திரன் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த பச்சரிசியை வந்து திங்கக்கிழமையில தானமா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பாதிப்பு குறையும். அதே மாதிரி வேற யாரெல்லாம் இதை தானம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் குறிப்பா திங்கக்கிழமையில யார் தானம் கொடுக்கணும் அப்படின்னா, வாகனம் சம்பந்தமா, அதாவது டிராவல்ஸ் நடத்துறவங்க, சொந்த தொழிலில் டிராவல்ஸ் வச்சிருக்கிறவங்க இந்த பச்சரிசியை வந்து தானமாக கொடுங்க திங்கக்கிழமையில. அதே மாதிரி கதை, கவிதை, இலக்கியம் படைப்பவர்கள் வந்து பச்சரிசியை திங்கக்கிழமையில தானமாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய ஜாதகத்துல சந்திரனுடைய பலம் கூடி தொழில் வந்து நல்லபடியா அமையும். இந்த பச்சரிசி சந்திரனுக்குரிய தானியம். அதே மாதிரி சிகப்பு நிறம் அப்படிங்கிறது பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு நிறமா கருதப்படுது. அதே மாதிரி செவ்வாய்க்குரிய கலர் வந்து சிகப்பு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதனால சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து நம்ம இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு பண வரவு அதிகரிக்கும்.
வீண் விரயம் ஆகாம பணத்தடை இல்லாம இருப்பதற்கு இது ஒரு அற்புத வாய்ப்பா அமையும். அதுக்காக தான் இதுல பச்சை அரிசியில நான் மறைச்சு வைக்கணும் இந்த ஒரு துணியை பணத்தை வச்சு அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இப்போ பச்சை அரிசி உங்க வீட்டில் இல்லை, புழுங்கல் அரிசி தான் நாம சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னாலும் நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எந்த அரிசியாக இருந்தாலும் அந்த அரிசி பானையில் தாராளமாக நீங்கள் வைக்கலாம். எப்படி வைக்கணுன்றத சொல்கிறேன். இப்போது இந்த பணம் இருக்கிற துணியை இந்த அரிசி பானைக்குள்ளே நல்லா அடி பகுதியில் வச்சிருங்க. நல்லா அடியில் வச்சுட்டு இந்த மாதிரி அடியில் போகிற மாதிரி வச்சுட்டு அதை வந்து அரிசியால் நிரப்பிடுங்க. ஃபுல்லாக அரிசி மூடிடணும். நம்மளோட கண்களுக்கு தெரியக்கூடாது. அந்த துணி வந்து நம்ம கண்ணில் தெரியாத அளவுக்கு வச்சிருங்க. பணம் இருக்கக்கூடிய அந்த சிகப்பு நிற துணி வந்து தெரியக்கூடாது. இப்போது இதிலிருந்து தினம் தினம் நீங்கள் அரிசியை எடுத்து நீங்கள் புழங்கிக்கலாம். டெய்லி சமைக்கிறதுக்கு இந்த அரிசியை உபயோகப்படுத்திக்கலாம். இப்போ நான் வந்து பச்சரிசி தான் பயன்படுத்துகிறேன் சமையலுக்கு, அதனால் பச்சரிசிக்கு உள்ளே வச்சுருக்கேன். நீங்கள் புழுங்கல் அரிசி பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா தாராளமாக புழுங்கல் அரிசிக்குள்ளே நீங்கள் இதை மறைச்சி வைக்கலாம். அதே மாதிரி எதற்காக அரிசிக்குள்ளே வைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசி வந்து நமக்கு வந்து மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு பொருள் வந்து அரிசி அப்படின்னு சொல்லலாம். லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த சந்திர பகவானுக்குரிய இந்த பொருளில் நாம் வந்து இதை மாதிரி மறைத்து வைத்து பயன்படுத்தும் பொழுது நமக்கு சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து நமக்கு ஒரு நல்ல பண ஈர்ப்பு தன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இதில் நாம் பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்த அன்னபூரணி வாசம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தானியம் வந்து அரிசி தான். நான் வந்து பச்சரிசி பயன்படுத்துறதால இதில் வச்சுருக்கேன். புழுங்கல் அரிசி நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக தினமும் சமைக்கக்கூடிய புழுங்கல் அரிசி இருக்கும் பாத்திரத்தில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம், தவறொன்றும் கிடையாது. அதே மாதிரி அரிசி பானையை பயன்படுத்தும் பொழுது நான் வந்து எவர் சில்வரில் பயன்படுத்துகிறேன். நீங்கள் எவர் சில்வர் வச்சு பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லை பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்க. பித்தளை இருந்தால் பித்தளை வச்சுக்கலாம். இந்த மாதிரி பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு அப்படின்னே நான் சொல்லுவேன். இந்த ஒரு தகவல் பணம் ஈர்ப்பதற்கு ஒரு அற்புதமான தகவலாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பணம் ஈர்ப்பதற்கான அரிசிக்குள் மறைத்து வைக்கும் ஒரு அற்புத பொருளை நாம் இன்னைக்கு பார்த்தோம். இது உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ள தகவலாக அமைஞ்சிருக்கும். வேற ஒரு உபயோகமான பதிவில் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.